மத்திய அரசு தினந்தோறும் நிறைய நல் திட்டங்களை கொண்டு வருது. ஆனால் நம்ம யாருக்குமே இந்த திட்டம்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது, எப் யாரெல்லாம் இந்த திட்டங்களை யூஸ் பண்ணி பயன்படுவாங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால தான் மத்திய அரசு பொதுமக்களுக்கு எல்லா திட்டங்களும் சேர்ந்துடணும்னு ஒரு website லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த my scheme dot gov dot in. கூகுளில் போயிட்டு my scheme dot gov dot இன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திட்டங்கள்லாம் ரெண்டு விதமாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. மத்திய அரசு, மாநில அரசுன்னு இருக்கும். உங்களுக்கு எந்த திட்டம் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி உள்ளே போய்க்கலாம். நம்ம முதல்ல மாநில அரசு திட்டங்கள்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு central ஸ்கீமை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே என்னென்ன கேட்டகரின்னு காட்டும். நீங்கள் எந்த கேட்டகரி வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அக்ரிகல்ச்சர்னால் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஸ்கீமு, எஜுகேஷன்னா நானூற்றி பன்னெண்டு ஸ்கீமு, அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த எந்த கேட்டகரி வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஸ்கீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அக்ரிகல்ச்சர்ன்ற கேட்டகரியை செலக்ட் பண்ணுறேன். இப்போ அதுக்குள்ளே போனோன்னா அந்த கேட்டகரிக்குள்ளே என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்கோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இதில் நிறைய ஸ்கீம் இருக்குன்றனால நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு தேவையான ஸ்கீமை நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில்டரில் ஸ்டேட்டும் ஏஜும் கேட்குது, அது நம்ம என்ட்ரு பண்ணுறோம். இப்போ நான் ஃபில்டர் பண்ணதில் எனக்கு சூட் ஆகிற ஸ்கீமு ஒன்றே ஒன்று தான் காட்டுது. இந்த மாதிரி நீங்களும் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்கீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபில்டர் பண்ண ஸ்கீம்லேயே மாநில அரசு திட்டமும் இருக்கும், மத்திய அரசு திட்டமும் இருக்கும். இப்போ நம்ம மாநிலம் வாரியாக என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் அந்த ஸ்டேட்ஸில் கிளிக் பண்ணி எல்லா ஸ்டேட் நேமும் வரும். அதில் தமிழ்நாடு எங்கே இருக்கோ அதை நீங்கள் தேடி அதை கிளிக் பண்ணலாம். இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு கிளிக் பண்ணனால தமிழ்நாட்டில் இருக்க என்னென்ன ஸ்கீமோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் முப்பது ஸ்கீம் காட்டுது. இந்த ஸ்கீம்லேயே நிறைய கேட்டகரி இருக்குது. நீங்கள் எந்த கேட்டகரி வேணுமோ அதை நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் business and entrepreneurship category choose பண்ணியிருக்கேன். அதில் ஜெண்டர், ஏஜு, கேஸ்ட் கேட்குது. நீங்கள் அதை ஃபில் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா என்னென்ன உங்கள் ஸ்கீம்லாம் வருதோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். உங்கள் வேலையை இன்னும் ஈஸியாக்கிறதுக்கு ஃபைண்ட் ஸ்கீம்ஸ் ஃபார் யூன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்கள் ஜெண்டரும் ஏஜும் கேட்கும். அதை ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அடுத்தது நீங்கள் கல்யாணம் ஆனவரா ஆகாதவரான்னு கேட்கும், இல்லை டைவர்ஸான்னு கேட்கும். எதுவோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் எந்த மாநிலம்னு கேட்கும். நீங்கள் எந்த மாநிலமோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது நீங்கள் எங்கே வசிக்கிறீங்கன்னு கேட்கும். கிராமமாக நகரமான்னு கேட்குது. அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க.
இப்போ அடுத்தது நீங்கள் எந்த ஜாதின்னு கேட்கும், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. இப்போ அது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இல்லையான்னு கேட்குது, அதுவும் எஸ்ஸா நோவான்னு கொடுத்து. நீங்கள் மைனாரிட்டி ரிலீஜனை சேர்ந்தவரான்னு கேட்குது, அதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போது நீங்கள் ஸ்டூடெண்ட்டான்னு கேட்குது, எஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வேறு கேட்டகரி காட்டும், நோன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வேறு கேட்டகரி காட்டும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்துட்டு உங்கள் ஆக்குபேஷன், இன்கம், ஃபேமிலி இன்கம் எல்லாமே கேட்கும். எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் வச்சு உங்களுக்கு எந்த ஸ்கீம் கரெக்டாக இருக்கும்னு அதுவே ஆப்ஷன்ஸ் காட்டும். நீங்கள் அதை ஸ்கீம்லாம் பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா ஸ்கீமும் உங்கள் கையிலே வந்துருச்சு.